காலை வணக்கம். கர்த்தருடைய சிட்சைகளை நீ அற்பமாக எண்ணாதே, சோர்ந்து போகாதே. கர்த்தருடைய சிட்சைகளை நீ அற்பமாக எண்ணாதே, சோர்ந்து போகாதே. எவனிடத்தில் அன்பு கூறுகின்றாரோ கர்த்தர் அவனை சிட்சித்து தேற்றுவார். எவனிடத்தில் அன்பு கூறுகின்றாரோ கர்த்தர் அவனை சிட்சித்து தேற்றுவார். ஆமாங்க, ஒரு பையன் ஒரு அணில ஆசையா வளர்த்து கொண்டு வந்தானா. ஒரு நாள் அந்த அணில் விளையாடி கொண்டிருந்தப்போ மேல பெரிய கழுகு பறக்கிறத பார்த்தானா. அந்த அணில தன்னிடத்தில் வந்துவிடும்படி எவ்வளோ சொல்லியும் அந்த அணில் கேட்காம விளையாட்டா அங்கேயே சுற்றி கொண்டிருந்ததா. அந்த கழுகு கிட்ட இருந்து அந்த அணிலை காப்பாத்த அவனுக்கு வேற வழி தெரியாம ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த அணிலோட கால் மேல வீசுனானா. அந்த அணிலுக்கு காலில் அடிபட்டு அப்படியே கீழே படுத்துருச்சாங்க. ஓடி போய் அந்த அணிலை தூக்கி கொண்டு வந்து காயப்படுத்தின அவனே அந்த அணிலோட காயத்தை கட்டுனானா. கழுகுக்கு இரையாகாம சிறு காயத்தோட அந்த அணில் தப்பினதாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரம் பெரிய ஆபத்தோ பிரச்சனைகளோ நம்ம எதிர்கொண்டு வரப்போ நம்மை காப்பாற்றும்படி கர்த்தர் நம்மை எச்சரிப்பாருங்க. அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கலன்னா கொஞ்சம் அடி கொடுத்து தாங்க கண்ட்ரோல் பண்ணுவாரு. யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் காயப்படுத்தி காயங்கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது என்று. பெற்றோர்கள் பிள்ளைகளை அடிப்பது அவங்கள காயப்படுத்தணுன்றதுக்காக இல்லைங்க, அவர்களுடைய நன்மைக்காக தான். அடிக்கிற அதே பெற்றோர் தான் அந்த பிள்ளைய அடுத்த நிமிஷம் தூக்கி வச்சு ஆறுதல் படுத்துவாங்க. அதே போலதான் ஆண்டவரும் சில நேரம் நம்ம காயப்படுத்துறது நம்முடைய நன்மைக்காக தாங்க. காயப்படுத்துற அவர் தான் நம்ம காயம் கட்டுறாரு, அடிக்கிற அவருடைய கை தான் நம்மை ஆற்றி தேற்றுகிறதுங்க. ஏசப்பாவுக்கு நம்ம மேல அவ்வளவு அன்பு. சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் அவர் நம்மளை கைவிட்டுற மாட்டாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, நீர் எங்களோடு பேசியிருக்கிறீரே அப்பா. ஆண்டவரே அப்பா, இது பெரிய ஆபத்திலிருந்து பெரிய பிரச்சனையிலிருந்து ஆண்டவரே எங்களை காப்பாற்றும்படியாகவே தகப்பனே சில நேரம் எங்களை காயப்படுத்துறீங்க அப்பா.
ஆனால் காயப்படுத்துகிற நீங்கள் தான் காயம் கட்டுறீங்கப்பா. அடிக்கிற உம்முடைய கை தான் எங்களை ஆற்றி தேற்றுகிறதாப்பா. எல்லாமே எங்களுடைய நன்மைக்காக தான் தகப்பனே. அப்பா, நீங்கள் எங்களை அவ்வளோ அதிகமாக நேசிக்கிறீங்க தகப்பனே. உம்மை நன்றியோடு நன்றியோடு கூட துதிக்கிறோம் ராஜா. ஒரு நாளும் நீங்கள் எங்களை கைவிடவே மாட்டீங்க தகப்பனே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.